Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் என் கூட இருக்கிறார், நான் தனியாக இல்லை, என்னை நேசிக்கிற ஒரு தகப்பனோடு கூட இருக்கிறேன் என்ற உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கட்டும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். இன்றைக்கு ஒரு வார்த்தை வாசிக்க போகிறோம். என் வாழ்க்கையில் நிறைய பணத்தை இழந்துட்டேன் பிரதர், நிறைய வேலை இழந்துட்டேன், நிறைய திருமண காரியங்களுக்கான வரன்கள் எனக்கு வந்ததை இழந்து போயிட்டேன், இல்லை என் குழந்தைகளை இழந்திருக்கிறேன், இப்படி எத்தனையோ காரியங்களை என் வாழ்க்கையில இழந்திருக்கிறேன், இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்துட்டு நிற்கிறேன். எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை கிடைக்குமா? என்னை உற்சாகப்படுத்துகிற பலப்படுத்துகிற வார்த்தை கிடைக்குமான்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்குரியது. ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கிறேன். நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். நீ எதை எதெல்லாம் இழந்து போனியோ அதை எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் உனக்கு உதவி செய்ய போகிறார். வாக்குத்தத்தம் உங்களுக்கு பிடிக்குதா? விசுவாசிக்கிறீங்களா? அற்புதம். எதை இழந்தாலும் அதை திருப்பிக் கொள்வதற்கு அவர் நமக்கு உதவி செய்கிறார். தாவீது வாழ்க்கையில ஏற்கனவே மிக வேதனை, சோதனை, போராட்டம், நிந்தை, அவமானம், உயிருக்கு பயந்து ஓடுகிற சூழ்நிலை, இந்த நிலைமையில சிக்லாக்கு வந்து பார்க்கும் பொழுது அந்த அந்த பட்டணத்துல இருந்த அவன் மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடுகள் அத்தனை ஒன்று விடாமல் எதிரிகள் கொண்டு போயிட்டாங்க. பட்டணத்தை நெருப்புல சுட்டு எரிச்சிட்டாங்க. தாவீதுக்கு அழுவதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுவுறான். எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமை. இனி இழப்பதற்கு அவங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, அவன் உயிரை தவிர. ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிற ஆண்டவரை நான் என்ன செய்யட்டேன்ப்பா? கர்த்தருடைய வாக்கு, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். நீ எதை எதையெல்லாம் இழந்து போனியோ அத்தனையும் திருப்பிக் கொள்வதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன். நடந்துச்சான்னு கேட்குறீங்களா? அதே போல தாவீதை கர்த்தர் கொண்டு சென்றார். அவன் இழந்தது அத்தனையும் கர்த்தர் திருப்பிக் கொள்ள உதவி செய்தார். அதற்கு மேலேயும் திருப்பிக் கொள்வதற்கு உதவி செய்தார். உங்க வாழ்க்கையில எதை எதை இழந்திருக்கிறீங்களோ ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்க போகிறார். இழந்ததை நீங்கள் திருப்பிக் கொள்ள போகிறீர்கள். இழந்ததை திரும்ப தரப்போகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்று. இழந்து சுகத்தை இழந்துட்டு நிற்கிறீங்களா? வியாதி படுக்கையில் படுத்து இந்த செய்தியை கேட்குறீங்களா? இழந்து போன சுகத்தை ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தரப்போகிறார்.
பிஸ்னஸில் நஷ்டமாகி அநேக லட்சங்களை இழந்து வேதனையோடு கடன் பிரச்சனையில் நிற்கிறீங்களா? நீங்கள் இழந்ததை ஆண்டவர் திரும்ப தரப்போகிறார். சமாதானத்தை இழந்து போய் உடைஞ்சு போய் வீட்டில் சமாதானமே இல்லைன்னு உடைஞ்சு போய் நிற்கிறீங்களா? நீங்கள் இழந்து போன சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் வாழ்க்கையில் எதை எதை இழந்தீங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? தாவீதை போல தேவனிடத்தில் விசாரிக்கிறவர்களாய், அவரை மட்டுமே நோக்கி பார்க்கிறவர்களாய் நீங்கள் என்னைக்கு மாறுறீங்களோ அன்னைக்கு நீங்கள் இழந்தையெல்லாம் திரும்ப கர்த்தர் கொடுப்பார். தாவீது சொல்றான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறார். என்னைக்கு உங்கள் கண்ணு மனுஷனை பார்க்கறதை விட்டுட்டு ஆண்டவரை மாத்திரம் பார்க்குதோ அன்னைக்கு நீங்கள் இழந்ததை எல்லாம் அவர் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்களா? ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இழந்ததை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. தாவீது திருப்பி கொண்டது போல இவர்களும் திருப்பிக் கொள்ள உதவி செய்யும். இந்த கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. சகலத்தையும் திருப்பிக் கொள்ள போறீங்க.